28 ವರ್ಷದಿಂದ ಊರಾಗಿರೋದು, ಬಾಡಿಗೆ ಮನೆ. ಇಬ್ರು ಹೆಣ್ಮಕ್ಳು. ಸೈಡ್ ಬೇಕು ಅಂತ ನಾವು ಕೇಳಿ ಬರ್ಸ್ಕೊಡಕ್ ಹೋದ್ರೆ ಆಗಲ್ಲ, ಸೈಡ್ ಬರಲ್ಲ ನಿಮ್ಗೆ, ಸೈಡ್ ಇದ್ರೆ ಮನೆ ಕೊಡ್ತೀರಿ, ಮನೆ ಬರ್ಕೊಡ್ತೀರಿ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಎಲ್ಲಿ ಅಲ್ಲೆಲ್ಲ ಕೇಳ್ಕೊಂಡು ಹಿಂಗ್ ಬಂದಿದ್ದೀವಿ. ಇಬ್ರು ಹೆಣ್ಮಕ್ಳು ಹಾಕೊಂಡು 28 ವರ್ಷದಿಂದ ಅಲ್ಲಿ ಗಂಡ್ ಮಕ್ಳು ಇಲ್ಲ ನಮ್ಗ. ನೆಲ ಪಟ್ಟ ನೆಲ ಅನ್ನೋದು ಇಲ್ಲ, ಬಾಡಿಗೆ ಕಟ್ಸ್ಕೊಂಡು.
ಅದೇ ಇವಾಗ ಹೇಳಿದೀನಿ. ಏನ್ ಹೇಳಿದೀನಿ ಅಂದ್ರೆ, ಬೆಳ್ತೂರ್ ಪಂಚಾಯತಿನಾಗ ಗ್ರಾಮನತ್ತ ಜಾಗ ಎಲ್ಲೈತೆ ಅಂತ ವಿಒ ಹತ್ರ ಹೇಳಿದ್ವಿ. ಅದು ಎಲ್ಲಿ ಅಂತ ಐಡೆಂಟಿಫೈ ಮಾಡ್ಲಿ. ಮಾಡಿದ ಮೇಲೆ ಒಂದ್ ಎರಡ್ ಎರಡು ಸೆಂಟ್ ಕೊಡಕ್ಕೆಲ್ಲ ಏರ್ಪಾಟ್ ಮಾಡ್ತೀವಿ. ನೀವು ಮೊದಲು ಪಟ್ಟ ತಕೊಂಡ್ರೇನೆ ಆಮೇಲೆ ಮನೆ ಕಟ್ಕೊಡೋದು ಗೌರ್ಮೆಂಟ್ ಆಗ. ಪಟ್ಟ ಇಲ್ದಿರ ಮನೆ ಹಾಕ ಕೊಡಕ ಅದೇ ಇವಾಗ ಫಸ್ಟ್ ಸೈಡ್ ತಕೊಳಕ್ಕೆ ಏರ್ಪಾಟ್ ಮಾಡು.
ಸೈಡ್ ನಮ್ಗೆ ಕೊಟ್ಟಿಲ್ವೇ?
ಅದಕ್ಕೆ ಬರ್ಕೊಡಿ, ಇವಾಗ ಕೊಡು, ನಾನು ಹೇಳ್ತೀನಿ.
ಅಲ್ಲಿ ಕೊಡೋದು.
అది మన్ రోడ్ ఉంది సార్, ఆళ్ళు బండ్లే సార్. అది రోడ్ అంటే ఏం కదా.
எழுதி கொடுமா, எழுதி கொடுமா, எழுதி கொடு. ரவீன்ல கொடு.
జీవనగర్.
முஸ்லீம் நகரா கொடுத்துருக்குமா?
கொடுத்திருக்கா?
கொடுத்துருக்குமா?
நான் வந்து திலீபன், திமுக தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம். இன்றைக்கு நம்முடைய பெலத்தூர் ஓசூர் ஒன்றியம் பெலத்தூர் ஊராட்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர், கழகத் தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைக்கு உங்களுடன் ஸ்டாலின் என்கிற அந்த மாபெரும் திட்டத்தை நமது பெலத்தூர் ஊராட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டமானது அனைத்து அரசு திட்டங்களும் அனைத்து அரசு அலுவலகங்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் உலகத்திலே எந்த ஒரு தலைவரும் செய்யாத ஒரு சாதனையை நம்முடைய தலைவர்கள் செய்து ஒரு மகத்தான ஒரு புரட்சியை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய எதிரிகள் கூட இன்றைக்கு நம்முடைய வந்து பாராட்டி பேசும் அளவுக்கு இந்த திட்டமானது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மக்களுடைய எழுச்சியை நம்ம இங்க பார்த்தாலே தெரியும். ஒரு ஒரு ஊராட்சியிலும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய திட்டங்கள் எல்லாம் நாம் தான் எப்பொழுதுமே இந்தியாவிற்கு முன்னோடியாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்றைக்குமே இருக்கிறது. அதற்கு இந்த திட்டமும் ஒரு சாட்சி. எனவே இந்த திட்டத்தை கொண்டு வந்த நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உட்காருங்க, உட்காருங்க, நீங்க பாருங்க. என்னம்மா?
சார், 1000 ரூபாய் வந்து இருந்துச்சு இல்லையா, அது வரல சார்.
வந்துட்டு இருந்து நிறுத்திட்டாங்களா? எப்போ?
ஒரு 3 மாசம் ஆகுது சார்.
அப்படி ஒண்ணு ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
அது அக்கௌண்ட் வேற க்ளோஸ் ஆயிடுச்சு.
உங்க அக்கௌண்ட் க்ளோஸ் ஆயிடுச்சா? அதை நீங்க திரும்பி இது பண்ணணும். அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து திரும்பி இது பண்ணணும். ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க?
அது என்ன காசு கட் ஆயிடுச்சு, அதனால SBI bank அந்த மாதிரி ஆச்சு சார். இப்போ இந்தியன் பேங்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ அது
கொடுத்து ஆக்டிவேஷன் பண்ண சொல்றேன். கொடுத்து விட்டுருங்க, பண்ணிடுவாங்க.
சரி சார். நன்றி சார்.
ಗಜಾನ.
మన్నెత్తదల్వా, చెట్ల మన్నెత్తడు దడమిసిండ్రి ఊర్లో అంత పెద్దలను సేరి. ఆ దడం ఎత్తిపిచ్చేసి దగ్గర 27 జ్ఞాపకం పెట్టి నా చేనులో పోతున్నాడు సార్.
ನೀವು రాసి ఒక కంప్లైంట్ మాదిరి నడవడిక ఎత్తమంటాను.
సరే సార్, సరే సార్, సరే సార్.
నమస్కారం అమ్మా. BP check చేస్తావమ్మా? ఇది గజానా? రా, BP check చేసి. కూకో. గజానా చెక్ చేసి. ఏ తప్ప ఫోటో అంటే తీరా. కూకో, కూకో, కూకో. நீங்க உட்காருங்க. உட்காருங்கம்மா, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. మీరు కూకోండి. ನೀವು మాత్రం.
ரொம்ப thanks. Thanks sir.
అది మొదలు క్లీన్ చేయమా? ఇప్పుడు తిరిగా కొత్తగా. ఏళ్ళ సెం పట్టి పట్టి ఉప్పు అంతా ఉంటుంది దాంట్లో, సరిగా చూపించాలి. ఒక కత్త తొడిచేసి ఆమెకి ఎత్తితే కరెక్ట్.
ఎవరు తప్పించుకున్న రాజకీయ తప్పించుకున్న.
ఓకే.
ఇంకా లేదా?
ఇంకా తినలే.
సూపర్ ஒரு மாசம் ட்ரைனிங்.
ట్రైనింగ్ ஒரு மாசம் చేసేట పౌడర్
ట్రైనింగ్ போட்டு
ஒரு மாசம் ட்ரைனிங் செஞ்சோம்.
எங்க செஞ்சீங்க?
இங்க இங்க.
சரி.
வேலை செஞ்சு வேலை போடுறது.
யார் போடுறது இல்ல?
பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து கிளர்க் எங்க? ஏன்னா
ஸ்வீப்பர் போஸ்ட் எடுத்தோம் சார், ஏசிக்கு தூய்மை காவலர்
వేసి వాళ్ళకి ఆ కార్డు అంతా వేసిండ్రా? పొద్దు కొడుకా వీనికి వయసు అయిపోయినా వాని కొడుకును కావాలన్నా వేకెంట్ ఉంటే వేసేది.
நாங்க மோதி கவர்மெண்ட் வேலை சேர்த்தாங்க. ఇది சீப்பர் வேலை வந்து இவங்க பெரிய சேர்த்துங்க சேர்த்துங்க கணக்குடுங்க கொடுத்து கொண்டாந்து கொடுத்தோம். ஒரு மாசம் வந்து ஒரு மாசம் வேலை சேர்த்து போட்டு வேலை போடும்.
போட்டு கொடுக்க சொல்றேன், சரியா? சரி, இந்த குடு குடு கொடுத்து கொடுத்து விட்டு.
వార్డు పవర్ బ్లాక్ ఎందుకంటే వేసినారు. ఒక ఏరియా మిస్ అయిపోయింది.
வேற?
அந்த கிராஸ்ல
అది ಬಿಟ್ಬಿಟ್ಟವ್ರಾ? సెక్రటరీ సార్, ఇది చూడండి, ఎంత కావాలి? ఇడిచిపోయిందని నేను చెప్తాను, దాన్ని వేసి విడివే సార్. அது ரெண்டு மூணு தெரு கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு தான், அது என்னன்னு பார்த்து கம்ப்ளீட் அது ஒரு எஸ்டிமேஷன் போட்டு நம்ம இன்ஜினியர் சொல்லி அதை ரெடி பண்ணி போட்டு. అక్కడ పోమా, ఆడు చూడు, ఆడ కౌంటర్ ఆడిపో. అది రావడారా அங்க கூட்டின்னு போ ரமேஷ். இந்தம்மா கூட்டின்னு போய் అక్కడ పోమా, అక్కడ పోయి తోడుకో పోయి. என்ன பண்ணிட்டு போறீங்க? ஏன் பயப்படுற?
பேப்பர்ல முடிச்சிட்டா பயம் இல்லையா?
என் மேல எத்தனை கேஸ் போட்டிருப்பாங்க, நான் ஒண்ணுத்துக்கு பயப்படுறது. தொழிலாளர் நலன் வந்து தாண்ட்ல அதுல கொடுங்க.
இதுக்கு முன்னாடி ஒண்ணு கொடுத்துருவோம் சார்.
எனக்கு ஒரு காப்பி கொடுங்க, அமைச்சர்கிட்ட கொடுத்து பாக்குறேன்.
சரி சார்.
நடவடிக்கை எடுக்க சொல்றேன்.
இது அப்படியே எங்கிட்ட ஒண்ணு.
இருக்கா? இன்னொரு காப்பி இருக்கா? அந்த கேம்ப்ல கொடுங்க.
ஒரு 20 வருஷம் ஆச்சு, நான் சீக்கிரம்.
20 வருஷம் ஆச்சு. நீங்க தான் எல்லாமே கொஞ்சம் முடிங்க இந்த நேரத்துல.
ஓகே.
செட்டியார் முடிக்க மாட்டாங்க.
எல்லாம் சேர்ந்து செய்யணும்.
ஏன் அந்த ஆளு யாரு இது பண்ணாலும் இதே பண்ண மாட்டாங்க.
ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, கேர் பண்ண.
நீங்க முன்ன டைமே சொன்னீங்க, நாங்க அது மாதிரி எங்களும் சொல்ல நீங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சார் மெயின் சொன்னா பிடிச்சிங்க.
அடுத்து நாம தான் வரோம்.
சொல்லுங்க.
கூட்டு பேசி முடிச்சிடலாம். சரியா?
அந்த லெவல்ல நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க இந்த கடைசி.
ஏற்கனவே வீட்டுக்கு வந்து ஒரு முறை நம்ம தெருவுக்கு ரோடு போடுறதுக்காக நீங்க ஓகே பண்ணி சைன் பண்ணி கொடுத்துட்டீங்க. சரி, ரமேஷ் சார் கிட்ட சொல்லி இது பண்ணுங்க, எல்லாம் ஓகே, கடைசியில் ஃபண்ட் இல்லை.
சர்ச் ரோடு ஏற்கனவே நம்ம எல்லாம் ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்கேன். இது ஒன்று எஸ்டிமேஷன் போட்டு எவ்வளோ அதுன்னு ரெடி பண்ணி இது ஒன்று போட்டு கொடுத்துருக்கேன். அவங்க ரொம்ப நாளா கேட்குறேன்.
சிமெண்ட்
போட்டுடலாம்.
Okay sir.
Ready பண்றேன். ஏம்மா, పరంబోగల అంటే గ్రామ నత్తంలో ఉంటే దాని నుంచి సుప్రీం కోర్టు ఒక ఆర్డర్ వేసిండారు. ఆర్డర్ని ఓవర్లుక్ చేసి చేసే కయ్యలే. అది వీళ్ళు చేస్తేనో ఆన్లైన్లో మీకు పట్టా వచ్చేలే. అదిదా ప్రాబ్లము. గ్రామనత్తం అయితే 100% ఇస్తాం. ఇప్పుడు 80,000 జనాలకి పట్టా ఇస్తారు. సీఎం 11వ తారీఖు వస్తారు. 5 ఏండ్లకు పైన ఎవరంతా ఇల్లు కట్టిండారో అందరికీ పట్టా ఇస్తా ఉన్నాము. అయితే గ్రామనత్తంలో ఉండాల.
சார், எனக்கு நிலம் எடுத்தாங்க சார். உங்க கொஞ்ச நாள் எடுத்துனாங்க. இந்த நெட்டில் பஞ்சாயத்து எங்களுக்கு தனியாக வீடு எங்கன்னா 3 சென்ட் கொடுக்குறோங்க அப்படின்னு வாங்கினாங்க. எங்களுக்கு கொடுக்கவே இல்லை சார்.
மனு எழுதி கொடுமா. இப்ப சொல்லியிருக்கேன், எங்க இருக்கான்னு செக் பண்ண சொல்லியிருக்கேன் விஓ கிட்ட. அது செக் பண்ணிட்டு எங்க இடம் இருக்கா அங்க வாங்கி தரேன்.
கொடுக்கவே இல்லை சார். அன்னைக்கே தான் நாங்க கேட்டுட்டு பிரசிடண்ட் சொல்லிட்டு இருக்கிறோம், இங்க ஐயா சொல்லிட்டு இருக்கிறோம், யாருமே இந்த
இப்ப அந்த கேம்ப்ல கொடுமா. எங்க விஓ? VO sir.
இல்ல சார். எங்களுக்கு நிலம் கொடுக்குறோன்னு
ஊருக்குள்ள வாட்டர் டேங்க் இருக்குல்ல, வாட்டர் டேங்க் பக்கத்துல.
வாட்டர் டேங்க் பக்கத்துல பாத்ரூம் கட்டணும்னு சொல்லி இந்த அம்மா இருந்து நிலம், புறம்போக்கு நிலம் இருந்துச்சா இந்த அம்மா கிட்ட. அந்த நிலத்தை வந்து அங்க கொடுத்துரு, நான் சார் பார்க்க சொல்றேன்.
செக்ரட்டரி கூட லெட்டர்.
இல்ல, அங்க கொடுத்துரு, கேம்ப்ல கொடுத்துரு, வருது.
கேம்ப்ல கொடுமா, ஒரு எழுதி கொடுங்க. அந்த பொடிவம் கொடுக்குறேன்.
விவோ சார் வந்து பாருங்க, மூர்த்தி சார் வந்து பாருங்க.
சரி சார்.
வந்து பாக்குறேன் மேடம்.
ஒரு டீம் மட்டும் யாரு சேர்த்தணுமோ சொல்லுங்க, நான் சேர்த்து சொன்னா.
என்ன சார்? நான் பார்த்து
ஏய் ராரா, இல்ல.
నిలుసుకో, ఈ పక్క నిలుసుకోరా.